பிராணிகளின் சாகச நிகழ்வு.
இந்தியாவில் முதன் முதலில் மோப்ப நாய் பிரிவினை கொண்டு வந்தது தமிழக காவல்துறை. பெருமை மிகுந்த அந்த தமிழக காவல்துறையின் மோப்ப நாய்கள் அடையாளமாக நாகப்பட்டினம் மாவட்ட காவல்துறையினுடைய இந்த மோப்ப நாய்கள் தற்போது சாகச நிகழ்ச்சியினை செய்வதற்காக காத்திருக்கிறார்கள்.
தற்போது நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது காவல்துறையின் சார்பாக செல்ல பிராணிகள் சாகச நிகழ்வு. காவல்துறை நண்பர்கள் தங்களது செல்லப்பிராணியின் சாகச நிகழ்வை செய்து காட்டுமாறு தாழ்மையுடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். வளையத்தில் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது லாப்ரடார் மற்றும் ஜெர்மன் ஷெப்பர்ட் இன நாய்கள். இவ்வின நாய்கள் மிகவும் அதிக மோப்ப சக்தி உடையவை. தற்போது நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது காவல்துறையின் செல்லப்பிராணிகளின் சாகச நிகழ்வுகள். தற்போது நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது ஹீல் வாக். அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது ஹீல் வாக் சாகச நிகழ்வு.
Good evening to all. இப்போ நீங்கள் பார்க்குறது என்னென்னா க்ரைம் டாக். இந்த டாக் நேம் துலிப். நம்ம டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்கு 2 க்ரைம் டாக், 2 எக்ஸ்ப்ளோசிவ் டாக். இப்போ நம்ம டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு க்ரைம் டாக், ட்ரெயின் டாக். இது வந்து பெல்ஜியம் மேல்னோஸ், இது இன்னும் ட்ரெயின் பண்ணல இன்னும். ஸோ இப்போ இந்த டாக் வந்து கர்ஷிப் எடுக்க போகுது. கர்ஷிப் எப்படின்னா, இப்போ ஒரு அக்யூஸ்ட் வந்து ஏதோ ஒரு வீட்டில் ஒரு தெஃப்ட் ஆகுது சம்திங், ஏதோ அந்த இடத்துல அந்த ஷூட்டிங் ஸ்மெல் வச்சு எப்படி அந்த அக்யூஸ்ட்டை வந்து தெஃப்ட் கேஷ் பண்ணுறாங்கங்கிற ஒரு சின்ன ஒரு டெமோ அது. இப்போ நம்ம பர்சன்ஸ் வருவாங்க, அவங்க ஷூட்டிங்ஸில் வச்சு ஒரு கர்ஷிப்பை வச்சு இங்கே போட்டுருவோம். இப்போ அந்த கர்ஷிப்பை வச்சு இந்த டாக் வந்து கரெக்டாக கேஷ் பண்ணும். இப்போ இல்லை பப்ளிக்லேருந்து யாரோ நீங்கள் இப்போ ஒரு தெஃப்ட் நடக்குது. இப்போ ஒரு வீட்டில் திருடும்போது ஏதோ சம்திங், இப்போ நானே இப்போ எடுக்கிறேன், இப்போ என்னோடய கர்ச்சிப்பை விட்டுட்டு போயிடுறேன். இது வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன், ஒரு எவிடன்ஸ். இப்போ வந்து டாகை வந்து கால் பண்ணுவாங்க, அது மாதிரி நம்ம டிஸ்ட்ரிக்ட் டாக் ஸ்குவாடுக்கு ஃபோன் வரும், இது மாதிரி இங்கே ஒரு தெஃப்ட் ஆகி போச்சு, ஸோ பட் நீங்கள் உடனே வரணும் அப்படின்ட்டு. இப்போ நாங்கள் வந்து செக் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு கர்ச்சிப் கிடக்குது, அதில் ஸ்மெல் கொடுப்போம். ஸ்மெல் கொடுக்கும்போது அந்த டாக் கரெக்டாக போய் ஒரு வே ஒன் ஆஃப் the ஒரு ஐடியா கொடுத்துரும். ஒரு அக்யூஸ்ட் போன இடம், இல்லை சம்திங் ஏதோ யூஸ் பண்ண ஒரு வெப்பன்ஸாக இருக்கும், ஒரு மர்டராக இருக்கும், க்ரைம் சீன்ஸ் அப்படின்ட்டு.
சொல்லுங்கள் சார். ஆ ஓகே சார், கிளம்புங்க கிளம்புங்க. முடிச்சிட்டிங்களா அந்த ரெட்டு உள்ளதெல்லாம்?
ஸோ அந்த ஸ்மெல் கொடுக்கும்போது ஒன் ஆஃப் the ஒரு ஐடியா கிடைக்கும்.
Okay sir, thank you sir.
இப்போ டாக் ஒரு இடத்துல போயிட்டு அந்த இடத்துல செட் ஆகும்.
கிளம்புங்க.
இப்போ அதுதான் உங்களுக்கு சின்ன ஒரு டெமோ ஒன்று காட்ட போகிறோம். இப்போ இந்த கர்ச்சிப்பை எடுத்துகிட்டு வந்துருச்சா, இதில் அதோட ஷூட்டிங் ஸ்மெல் இருக்கும். ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஸோ இதை கொடுக்கும்போது அந்த ஷூட்டிங் ஸ்மெல் டிஎன்ஏ வச்சு ஸோ அக்யூஸ்டை ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். ஸோ டிஸ்ட்ரிக் வந்து டாக் ஸ்குவாட் வந்து ஒரு வெரி இம்பார்ட்டண்டான ஒரு ஒர்க் இது. இந்த டாகோட ஏஜ் வந்து 9 ஆகுது தான், சீனியர் டாகு நம்ம டிஸ்ட்ரிக்டில். ஸோ நிறையா தெஃப்ட்லாம் நிறையா கண்டுபிடிச்சிருக்கு. இது வரைக்கும் ஒரு 25 கேஸ்க்கு மேலே சக்ஸஸ் பண்ணியிருக்கு.